நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்னைக்கு நம்ம ஒரு சில இன்னைக்கு நேத்து முந்தா நாள் நடந்த செய்திகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல நம்மளை வந்து உணர்ச்சிகரமாக நம்ம மனதை கவர்ந்த முக்கியமான செய்திகள்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவதாக என்னுடைய மனம் கவர்ந்த ஒரு செய்தி, ஒரு தங்கை வந்து என்னோட தலைவனை நான் பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லி அழுது அடம் பிடிச்சி பார்த்துருக்காங்க. வேற யார, நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணன் annamalai அவர்களை தான் நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது என்ன நடக்குது பாருங்களேன். அவங்க வந்து சொல்றாங்க, அண்ணன் உங்களை மாதிரி தான் நானும் புள்ளி விவரமா தெரிஞ்சிக்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விருப்பப்பட்டு அவங்க சொல்றாங்க. விருப்பப்பட்டது மட்டும் இல்லாம பார்த்த ஒரு இதுல அவங்களுக்கு வந்து கண்ணீரை அடக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போறாங்க. அப்போ பாருங்க, இது வந்து அந்த நிகழ்வை அவர் வந்து வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை வந்து தடுத்து ஆறுதல் படுத்தி ஆறுதலான சில வார்த்தைகள் கொடுத்து மன தைரியம் கொடுத்து வாழ்த்துக்களை அவரோட ஆசைகளை கொடுத்து அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில எனக்கு அப்போ பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அவருக்கும் நடந்திருக்கும். ஒருத்தங்க வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க போகும்போது இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருப்பாரு. அந்த நிகழ்வு தான் எனக்கு வந்துச்சு. பாரத பிரதமருக்கான தகுதிகள் என்னென்ன இருக்கோ, அவருக்கு என்னென்ன மாதிரியான எண்ணங்கள், அவரோட தைரியம் எல்லாத்தையும் அப்படியே தமிழகத்தில் பிரதிபலிக்கிறார் திரு annamalai அவர்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு தலைவராக அவர் வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, எம்ஜிஆர் மேல இருந்த ஒரு அன்பும் பாசமும் ஒரு ஈர்ப்பும் annamalai அவர்கள் மீது வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நான் கூட இவர் காவல்துறையில ஒரு கர்நாடக சிங்கம் அப்படின்னு பேர் எடுத்து வந்திருக்கிறாரு, அந்த இதுல சின்னதா ஈர்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனா இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவரோட பேச்சு, அவரோட செயல்பாடுகள் எல்லாம் பார்த்து இளைஞர்கள் குறிப்பாக அவர் பக்கம் வந்து திரும்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, ரொம்ப பொறுமையா போயிட்டு இருந்தா ஒரே போர் அடிக்கும்ல, அப்போ ஒரு சின்ன சேஞ்ச் வேண்டாமா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டையே இப்படி திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவம் தாங்க கோவையில நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் வந்து இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் இருவரோட தலைமையில அங்க கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு பேரணி வந்து நடந்தது. என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தீவிரவாதியான பயங்கரவாதிக்கு திமுக அரசு துணை போவதை கண்டித்து ஒரு பேரணி, ஒரு கருப்பு பேரணி அன்னைக்கு வந்து நடந்தது. அந்த பேரணியில இருந்த கூட்டத்தை பாருங்களேன்.
அடேங்க அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கா. ஒரு தன்னெழுச்சியான ஒரு கூட்டங்க இது. இது வந்து இந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு எழுச்சியை வந்து உண்டாக்கி இருக்கு. இந்த சம்பவம் மட்டும் இல்லை, இன்னொரு சம்பவம் பாருங்க. இது எங்க நடந்தது தெரியுமா? சென்னிமலையில. அந்த சென்னிமலையை கல்வராயன் மலையா மாத்துவேன்னு சொன்னதுக்கு உண்டான மக்களோட தன்னெழுச்சியா வந்த ஒரு கூட்டம் இது. இதை வந்து இந்து முன்னணி இந்த கூட்டத்தை வந்து நடத்தி காட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரியான ஒரு கூட்டம் இது. அதே மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கூட்டம் இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க முடியுது. இந்த எழுச்சியை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே. இந்த செய்தி வந்து உங்களை இன்னும் கொஞ்சம் அப்படி தூக்கிட்டு போய் நிறுத்தும் போது அடுத்த ஒரு செய்தி இன்னும் கொஞ்சம் இல்லை அப்படி அப்படி தூக்கிட்டு போய் நிறுத்தும். அப்படி என்னன்னு பார்க்கும்போது, என்னப்பா நாங்க வந்து ஜாமீனே கொடுக்காம ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்புனா உடனே தூக்கி கொடுக்குறீங்க அமைச்சர் பதவியை, என்ன நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு வந்து தமிழக அரசை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு தொடர்ந்து ஜாமீனே கிடைக்காம இருக்கும்போது எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, வெளியே வந்தா இவர் வந்து அந்த கேஸ்ல தொடர்புடைய ஆஹ் சாட்சிகள் எல்லாம் வந்து பாதிக்கப்படுவார்கள் அப்படின்றதுனால இவர் வந்து வெளியே விடலை. அது இல்லாம திமுக அரசாங்கம் இருக்கிறதுனால அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு கூட விமர்சகர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கோர்ட்டும் அந்த மாதிரிதான் நினைக்கிறதா அவங்களும் வந்து அவங்களோட கருத்தை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில கூட சரி ஓகே, இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்ற செய்தி பெருசாகிட்டு இருக்கிறதுனால சரி ஓகே உடம்பு போய் பார்த்துட்டு வாங்க, எப்படி பொன்முடி வந்து எனக்கு வயசாயிடுச்சுங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்ன மாதிரி இவரும் வந்து அது மாதிரி காரணங்களை சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு இடையில மாரடைப்புலாம் வந்தது. ஆனால் மாரடைப்புலாம் முடிஞ்சு இப்போ அவர் வெளியே வந்து அமைச்சரானதுக்கு அப்புறம் அவருக்கு எப்படி டக்கு டக்கு டக்குன்னு சரியாகுதுன்னே தெரியல. அவர்கிட்ட என்ன லேகியம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு நம்மளும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அவர் வந்து இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குது, ஜாமீனே கிடைக்கலன்னு இருந்தவருக்கு ஜாமீனை கொடுத்து அனுப்புனா வந்த உடனே பட்டாசுலாம் வெடிச்சு கொண்டாடி ஏதோ தீ சாரி தீவிரவாதின்னு சொல்ல வரல, ஏதோ தியாகி மாதிரி கொண்டாடுறீங்களே அப்படின்னு சொல்லி தான் சொல்ல வந்தேன். ஏன்னா எல்லாருமே அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தியாகி மாதிரி அவரை வச்சு தூக்கி கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்றீங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் மட்டுமா தியாகி மாதிரி தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க? தீவிரவாதியம் தான் பயங்கரவாதியம் தான் தியாகியா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதை நான் சொல்ல, இதுவும் சமூக வலைதளங்கள்ல சொல்றது தான். எதுக்கு நமக்கு ஊர் வம்பு, அதில் சொல்றதா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஜாமீன்ல இருந்து வெளியே வந்த உடனே இவருக்கு அமைச்சர் பதவி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வந்து ஓவராக தான் இருக்குன்றதுனால அவங்க நீதிமன்றமே கேட்டாங்க, என்ன இது மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க, அதுக்கு பதில் கொடுங்கன்னு சொன்னதுக்கு இவங்க பதிலும் கொடுக்கல தமிழக அரசாங்கம். அதை வந்து அவங்க திரும்ப திரும்ப கேள்வியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க, எதுக்காக அமைச்சர் பதவி கொடுத்தீங்க கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னு தட்டுங்கள் திறக்கப்படும்ன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் பதில் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். அடுத்து இன்னைக்கு நேத்து முந்தா நாள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னாடி போயிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகலாமா? எவ்வளோ தூரம்? அவ்வளோ தூரம் இல்லை, கொஞ்சம் முன்னாடி நிறுத்தினோம்னா தேர்தலுக்கு முன்னாடி நம்ம நிறுத்துவோம். இந்த வீடியோ பாருங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
நம்ம அக்கா கனிமொழி சொல்றாங்க,
இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி.
என்னம்மா சொல்றாங்கப்பா, எவ்வளோ அருமையா சொல்றாங்க.
அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
இதெல்லாம் நம்ம நம்பி தான் ஓட்டை போட்டோம். ஓட்டு போட்டதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன்,
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க ரெண்டு திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இந்த மாதிரி முன்னாடி என்ன சொன்னாங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்றதான் இதுவே. அதுக்கு பதிலே சொல்லாம கடந்து போயிடுறாங்க.
இந்த இப்ப இந்த இப்ப சட்டமன்ற
ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே மறந்துடுமா மாறா அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் தான் இதெல்லாம். இன்னும் கொஞ்சம்லாம் இருக்கு, ஸ்டாக்ல இருக்கு. பாத்தீங்களா, இப்படி போட்டு மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம்? அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டொக்கு டொக்கு டொக்குன்னு போய் அந்த பட்டனை அழுத்திட்டு வர போறோம். அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. அவர் தான் சொல்றாரு, தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இரநூறு தொகுதி தான் எங்களோட டார்கெட்டாகவே இருந்ததுப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட டார்கெட்டே இரநூறு தொகுதி தான். ஆனா ஈரோடு கள நிலவரத்தை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது இரநூறுலாம் கம்மி, இன்னும் அதிகமாகவே நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பாருங்க, நம்ம இவ்வளோ பார்த்தும் தெரிஞ்சும் ஒன்றும் வரல. அப்ப இன்னும் இந்த வீடியோ பார்த்து என்னத்த ஒன்றும் மாறப்போறது கிடையாது. அடுத்து அடுத்து தள்ளி விட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கோம்.